Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து வேல்மாறல் பூஜையோட 22வது நாள் சனிக்கிழமை. நேற்று வந்து கிரிவலம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால நான் ஈவினிங் தான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு 2 மணிக்கு ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். அதில் வந்து நான் வேல்மாறல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன முன் ஏற்பாடுகள் பண்ணேன், எப்படிலாம் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், என்னோடய லைஃப்பில் வந்து வேல்மாறல் படித்த பிறகு எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு படிக்கணும்னு என்ற எண்ணம் எப்படி தோணுச்சு, எல்லாமே வந்து ஒரு லாங் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட எண்ணங்களையும் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் நிறைய விஷயம் வந்து உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்க முடியும். ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock மேலே அழகாக ஒரு தட்டில் ஸ்டார் கோலம் போட்டுட்டு இன்றைக்கி பிரசாதமாக பாலும் வந்து பழமும் வச்சுருக்கேன். ஒரு நெய் தீபம் ஏற்றி அழகாக வந்து முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணியாச்சு. ஒரு ஒரு நாளும் வந்து பூஜை பண்ணும்போது நம்ம இந்த வாழ்நாளில் ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். தினமும் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து வெற்றிகரமாக பூஜைகளை முடிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். மீதியும் இருக்கிற நாளும் வந்து பூஜை நல்லபடியாக முடிக்கணும்னு சொல்லிட்டு முருகரை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.